Johor Kluang Mahkota சட்டமன்ற இடைத்தேர்தலில் தேசிய முன்னணி அமோக வெற்றி பெற்றிருப்பது ஒற்றுமை அரசாங்கம் பொருளாதார மீட்சிக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்பதை உணர்த்தியிருப்பதாக பிரதமர் கூறியுள்ளார். இருபதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவோம் என யாருமே எதிர்பார்க்கவில்லை. அப்படி ஒரு மகத்தான வெற்றியை ஆளும் கட்சி கூட்டணிக்கு மக்கோத்தா வாக்காளர்கள் வழங்கியுள்ளனர். எனவே வாக்காளர்களின் ஆணையை ஏற்று நாட்டையும் மக்களையும் தொடர்ந்து முன்னேற்றுவோம் என டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்தார். இந்நாட்டின் நீடித்த வளர்ச்சிக்கும் நல்லிணக்கத்துக்கும் தேசிய முன்னணியின் பங்களிப்பை மக்கள் புரிந்திருப்பதை இந்த இடைத்தேர்தலின் அபார வெற்றி காட்டுவதாக மஇகா தேசிய தலைவர் தான் ஸ்ரீ எஸ் ஏ விக்னேஸ்வரன் கருத்துரைத்துள்ளார். தமது பிரச்சாரங்களின் போது இந்திய சமூகம் இனியும் பொய் அரசியலை நம்பவில்லை என்பதும் தங்களின் கோரிக்கைகளுக்கு அரசாங்கத்தில் தொடர்ந்து குரல் கொடுக்க இந்தியர்களை பிரதிநிதிக்கும் மஇகா அவசியம் என்பதை உணர்ந்துள்ளதையும் தாம் பார்த்ததாக அவர் தெரிவித்தார். இவ்வேளையில் இடைத்தேர்தல் தோல்வியை திறந்த மனதுடன் ஏற்றுக்கொள்வதாக பெரிக்காத்தான் நேஷனல் தெரிவித்துள்ளது. வாக்காளர்கள் அளித்துள்ள தீர்ப்பால் நாங்கள் மனம் தளரவில்லை, அடுத்தடுத்த தேர்தல்களில் வெற்றிக்காக தொடர்ந்து உழைப்போம் என மக்கோத்தா தொகுதிக்கான பெரிக்காத்தான் நேஷனல் தேர்தல் இயக்குநர் டத்தோஸ்ரீ அஸ்மின் அலி சொன்னார். நேற்றைய இடைத்தேர்தலில் தேசிய முன்னணியின் ஷைட் ஹுசைன் ஷைட் அப்துல்லா இருபத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்து வாக்குகளை பெற்று வாகை சூடினார். பெரிக்காத்தான் நேஷனல் வேட்பாளர் முகமது ஹைசான் ஜாஃபார் ஏழாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி ஏழு வாக்குகளை மட்டுமே பெற்று தோல்வியுற்றார். தேசிய முன்னணியின் கோட்டை என்பதால் வசதியான பெரும்பான்மையுடன் அது வெற்றி பெறும் என்பது முன்னரே கணிக்கப்பட்டாலும் இருபதாயிரம் வாக்குகள் பெரும்பான்மையில் வென்றிருப்பது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. குளோபல் இக்வான் நிறுவனத்தின் பிரச்சினைக்குரிய உறுப்பினர்களுக்கான உள்நாட்டிலும் வெளிநாடுகளிலும் போதனை மையங்கள் இயங்கி வருவதாக கூறப்படுவதை போலீஸ் விசாரித்து வருகிறது. அவர்களை மன ரீதியாக சித்திரவதை செய்யவும் அந்த தனிமைப்படுத்தல் மையங்கள் பயன்படுத்தப்பட்டு வருவதாக தகவல் கிடைத்துள்ளதை தேசிய போலீஸ் படை தலைவர் தான் ஸ்ரீ ரசாருடின் ஹுசேன் உறுதிப்படுத்தினார். ஃபேஸ்புக்கின் புசாட் காஜியன் அஜாரன் சிசாட் அல்லது புக்காஸ் என்ற முகநூல் பக்கத்தில் முன்னதாக அக்குற்றச்சாட்டு பகிரப்பட்டது. தடை செய்யப்பட்ட ஆல் ஆர்காம் மற்றும் ருஃபாக்கா இயக்கத்தின் நிறுவனர் அபுயா அஷாரி முன்பு அறிமுகப்படுத்திய முறையை பின்பற்றி அந்த தனிமைப்படுத்தல் மையங்கள் இயங்கி வருவதாக புக்காஸ் குற்றம் சாட்டியது. பிரச்சினைக்குரிய உறுப்பினர்கள் அம்மையங்களில் உள்ள சிறு சிறு அறைகளில் தனிமைப்படுத்தி வைக்கப்பட்டு மற்றவருடன் உரையாடக்கூட தடை விதிக்கப்பட்டு வந்துள்ளது. அவர்கள் தங்களை தாங்களே சுய பிரதிபலிப்பு செய்து கொள்ளவும் திருந்துவதற்கும் அம்முறை கடைபிடிக்கப்படுவதாக புக்காஸ் கூறியிருந்தது. சிறார் இல்ல துன்புறுத்தல் தொடங்கி வரி ஏய்ப்பு வரை குளோபல் இக்வான் லீலைகள் அம்பலமானதிலிருந்து அதன் மேல்மட்ட நிர்வாகிகள் உட்பட முன்னூறுக்கும் மேற்பட்டோர் இதுவரை கைதாகியுள்ளனர். அதே சமயம் ஐநூற்று எழுபத்தி இரண்டு பேர் மீட்கப்பட்டுள்ளனர்.
பேராக் பத்து காஜா தாமான் தேஜாவில் நிலம் உள்வாங்கியதால் இரு வீடுகளின் தாழ்வாரங்கள் ஆட்டம் கண்டன. சனிக்கிழமை இரவு பெய்த கனமழையின் போது அவ்வீடுகளது தாழ்வாரங்களில் பெரும்பகுதி சரிந்ததாக பேராக் தீயணைப்பு மீட்புத்துறை கூறியது. மேலும் இரு வீடுகள் சிறிய அளவில் சேதமுற்றன. ஆனால் நல்ல வேளையாக எந்த வீடும் இடிந்து விழவோ அல்லது யாரும் காயமடையவோ இல்லை என அத்துறை உறுதிப்படுத்தியது. பாதிக்கப்பட்ட வீடுகளின் நில அமைப்பை கண்காணித்த தீயணைப்பு குழு தற்சமயத்திற்கு அங்கிருந்து வெளியேறி பாதுகாப்பான இடங்களுக்கு போகுமாறு அறிவுறுத்தியது. சற்று மோசமாக பாதிக்கப்பட்ட பதினோராம் எண் வீட்டிலிருந்த கணவன் மனைவி உடனடியாக வெளியேறினர். எனினும் ஒன்பதாம் எண் வீட்டில் தனியாக இருந்த மாது அங்கேயே தங்கியிருக்க முடிவு செய்துள்ளார். எனவே முன் பக்கத்திற்கு பதிலாக வீட்டின் பின்வாசல் கதவை பயன்படுத்துமாறு அதிகாரிகள் அவரை அறிவுறுத்தி சென்றுள்ளனர்.
Hi, my name is Shri. I'm working as an account executive at the A T S Logistics. The main nature of the A T S Logistics is, uh, more focused to the transportation and logistics. We are operating with the, uh, four to five trucks. The process is very, very, very smooth and clear, because whenever we ask with the, uh, uh, banker, the Bank Rakyat banker, they just give the information very, uh, very straightforward. Uh, request the information, just a simple i-, information only. So that is the S S M, some documentation and all the su- supporting documents. So, uh, this is the process. It took just a one to two weeks only. They just, uh, contact with us and, uh, and, and we get the result of the B F I financing. Whenever you are trying to get a financing, you don't go to the any, uh, wrong platform, because nowadays the negative people are around of us. First of all, I would like to thanks to, uh, Bank Rakyat and also Dato Ramanan, because, uh, Dato Ramanan giving us, uh, so much of the opportunities to our communities. Terima kasih Bank Rakyat. Bank Rakyat, bank pilihan anda.
Malaya பல்கலைக்கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு நிறுவப்பட்டதிலிருந்து அங்கு பட்டப்படிப்புக்காக பதிவு செய்து கொண்ட மிக இள வயது மாணவராக பனிரெண்டு வயது சிறுவன் வரலாறு படைத்துள்ளான். சனிக்கிழமை அங்கு பதிந்து கொண்ட is Emir எனும் அந்த அறிவு ஜீவி மாணவன் கணிதத்தில் அறிவியல் துறையில் இளங்கலை பட்டப்படிப்பை மேற்கொள்கிறான். மிகச்சிறந்த அறிவாற்றல் மிகுந்த மாணவர்களுக்காக யூகேஎம் எனப்படும் மலேசிய தேசிய பல்கலைக்கழகத்தில் இயங்கி வரும் பெர்மாத்தா பின்தார் விவேக பள்ளியில் is Emir தனது முதலாம் படிவத்தை மேற்கொண்டான். பின்னர் எட்டு வயதிலேயே ஓ லெவல் கல்வியையும் பதினோரு வயதில் ஏ லெவல் கல்வியையும் முடித்து சாதனை படைத்தான். Is எமீரின் செய்தி வைரலானது முதல் அவனை ஜீனியஸ் குழந்தை என வலைத்தளவாசிகள் கொண்டாடி வருகின்றனர்.
அதிலும் சிலர் பிரபல அமெரிக்க தொலைக்காட்சி நகைச்சுவை தொடரான the big bang தியோரியில் வரும் கற்பனை கதாபாத்திரமான ஷெல்டன் லீ கூப்பருடன் ஈசமீரின் அறிவாற்றலை ஒப்பிட்டு மெச்சுகின்றனர்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
நாட்டில் இவ்வாண்டின் முதல் எட்டு மாதங்களில் மட்டும் அறுபத்தோரு வயதுக்கு மேற்பட்ட ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினாறு முதியவர்கள் இணைய மோசடிக்கு ஆளாகியுள்ளனர். இதனால் ஏற்பட்ட மொத்த இழப்பு இருபத்தைந்து கோடியே ஐம்பது லட்சம் ரிங்கிட் என புக்கிட் அமான் வர்த்தக குற்ற புலனாய்வுத் துறையின் இயக்குநர் டத்தோஸ்ரீ ரம்லி முகமது யூசுப் தெரிவித்தார். மற்ற வயதினருடன் ஒப்பிடுகையில் இணைய மோசடிக்கு ஆளாகும் முதியவர்களின் எண்ணிக்கை மிக மிகச் சிறியது என்றாலும் அவர்கள் பறிகொடுத்த தொகை மிகவும் அதிகமாகும். இணைய மோசடி கும்பல்களின் முக்கிய குறியாக முதியவர்கள் இருப்பதை இது காட்டுவதாக டத்தோஸ்ரீ ரம்லி சொன்னார். ஈராயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் ஈராயிரத்தி இருபத்தி மூன்று வரைக்குமான மூன்றாண்டு காலகட்டத்தில் இணைய மோசடியால் முதியவர்கள் இழந்த தொகை மட்டும் ஐம்பத்தைந்து கோடியே இருபது லட்சம் ரிங்கிட் ஆகும். மொத்த இழப்பில் அது இருபது விழுக்காடு என்பதை டத்தோஸ்ரீ ரம்லி சுட்டிக்காட்டினார். எனவே இணைய மோசடி குறித்து முதியவர்களிடத்தில் விழிப்புணர்வை ஏற்படுத்த குடும்ப உறுப்பினர்களும் பங்காற்ற வேண்டும். முன்பின் தெரியாத அழைப்புகள் குறித்தும் அறிமுகங்கள் குறித்தும் கவனமுடனும் விழிப்புடனும் இருக்க அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டியது அவசியம் என்றார் அவர்.
Colours of India Vijay T V media பார்ட்னராக இணைந்து வழங்கும் பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டம் Beyond International Deepavali Expo K S L Esplanade Mall, Bandar Bestari, Klang, சிலாங்கூரில் இரண்டிலிருந்து ஆறு அக்டோபர் வரை. அதிரடியான புதிய பூத்கள், பிக் சேல், பிக் டிஸ்கவுண்ட்.
லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் ஹெஸ்புல்லா தலைமையகத்தை குறிவைத்து இஸ்ரேல் நடத்திய வான் தாக்குதல்களில் அதன் தலைவர் சையத் ஹசன் நஸ்ரல்லா கொல்லப்பட்டார். அதனை உறுதி செய்துள்ள ஹெஸ்புல்லா ராணுவம் அச்செயலுக்கு இஸ்ரேல் பதில் சொல்லியே ஆக வேண்டும் என்றது. தலைவனின் மரணத்துக்கு இஸ்ரேலை பழிவாங்குவோம், அதே சமயம் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக எதிரிகளுக்கு எதிரான புனித போரை தொடருவோம் என்று அவ்வியக்கத்தினர் உறுதி பூண்டுள்ளனர். இவ்வேளையில் ஹசன் நஸ்ரல்லா இனியும் உலகத்தை அச்சுறுத்த முடியாது, ஆனால் இது முடிவல்ல, இனியும் முன்னோக்கி செல்வோம் என இஸ்ரேலிய ராணுவம் அறிக்கை வெளியிட்டுள்ளது. சுமார் முப்பத்தி இரண்டு ஆண்டுகளாக இயக்கத்தை வழிநடத்தி சக்தி வாய்ந்த தலைவராக இருந்த ஹசன் நஸ்ரல்லாவின் இழப்பு ஹெஸ்புல்லாவுக்கு பெரும் பின்னடைவாக கருதப்படுகிறது. லெபனான் மக்கள் பெரும் சோகத்தில் மூழ்கியுள்ள நிலையில் உலகளவிலும் இது அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. முக்கிய தலைவர்களின் படுகொலைக்கு வழிவகுக்கும் என்பதால் இஸ்ரேலுடன் ஒரு பெரிய போருக்கு இதுவரை ஆர்வம் காட்டாமல் இருந்து வந்த ஹெஸ்புல்லா இனி தனது யுக்தியை எப்படி மாற்றி அமைக்கும் என கேள்வி எழுந்துள்ளது. அதற்கு முன்பாக அவ்வமைப்புக்கு இனி தலைமையேற்கப் போவது யார் என்பதற்கு விடை கிடைத்தாக வேண்டும்.
ஐவிஎஃப் செயற்கை கருத்தரிப்பின் மூலம் பிறக்கும் குழந்தைகளுக்கு ஆபத்தான இதய குறைபாடுகள் இருமடங்கு அதிகமாக இருப்பதாக ஸ்வீடன் நாட்டில் மேற்கொள்ளப்பட்ட ஒரு முக்கிய ஆய்வில் தெரிய வந்துள்ளது. அதுவே இரட்டையாக பிறந்தால் அந்த ஆபத்து மேலும் அதிகரிக்கின்றது. அக்கண்டுபிடிப்புகள் சக மதிப்பாய்வு செய்யப்பட்ட ஹார்ட் இதழில் வெளியிடப்பட்டுள்ளன. இந்த ஆய்வு முடிவுகளானது மருத்துவர்களுக்கு நிலைமைகளை விரைவாக கண்டறிய உதவும் என்று ஆராய்ச்சியாளர்கள் நம்புகின்றனர். பிறவி இதய குறைபாடுகளானது குழந்தைகள் மிகவும் இளமையாக இருக்கும் போதே சிறப்பு அறுவை சிகிச்சை தேவைப்படும் அளவுக்கு மிகவும் தீவிரமானவை. எனவே எந்த குழந்தைகளுக்கு அதிக ஆபத்து உள்ளது என்பதை அறிந்து கொள்வதன் மூலம் இதய குறைபாடுகளை கூடிய விரைவில் கண்டறிந்து சரியான சிகிச்சை அளிக்கப்படுவதை உறுதி செய்ய வாய்ப்பேற்படும் என ஆராய்ச்சியாளர்கள் கூறினர். மேற்கண்ட ஆய்வு எழுபத்தி ஏழு லட்சம் பேரிடம் நடத்தப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. எழுபத்தி இரண்டு மில்லியன் ஆண்டுகள் பழமை வாய்ந்த டைனோசரின் ராட்சச மண்டை ஓடு கனடாவின் அல்பர்டாவில் நிலத்தடியில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அங்குள்ள தரிசு நிலங்களில் சுற்றித் திரிந்த தாவரங்களை உண்ணும் பக்கி ரைனோசரஸ் வகையைச் சேர்ந்த டைனோசரின் இருநூற்று எழுபத்தி இரண்டு கிலோகிராம் மண்டை ஓடு அதுவாகும். தொல்லியல் ஆராய்ச்சியாளர்களால் பிக் சாம் என்று அழைக்கப்படும் இந்த டைனோசர் குழாய்க்கல் சிற்றோடையில் கண்டுபிடிக்கப்பட்ட இரண்டாவது பெரிய டைனோசர் மற்றும் மிகப்பெரிய மண்டை ஓடு ஆகும். வட அமெரிக்காவில் மிகவும் அடர்த்தியான எலும்பு படுக்கைகளில் ஒன்றாக கருதப்படும் அப்பகுதியில் வயது வந்த டைனோசர் எலும்புகளுடன் நூற்றுக்கணக்கான குட்டி டைனோசர்களின் தோல் படிமங்களும் எலும்புகளும் இருப்பதாக டைனோசர் அருங்காட்சியகத்தைச் சேர்ந்த ஒரு பழங்காலவியல் நிபுணர் கூறினார்.